Jameela madam, அதிமுகவினுடைய சாதகமாக இருக்கிறதா இந்த களச்சூழல்? என தொடர்ச்சியாக வந்து கூட்டணியிலிருந்து அதே போல அதிமுகவிலிருந்து முக்கிய முகங்கள் வெளியேறுவதாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வந்தே இருக்கிறது, பொதுவாக பார்க்கப்படுகிறது. திரு செங்கோட்டையன் அண்மையில் வெளியே போயிருக்கிறார். ஏற்கனவே இருந்தவர்கள் வெளியேறி ஒவ்வொரு கட்சியாக மாறி போகுன்னு சொல்லி அதிமுக உண்மையிலேயே சாதகமான சூழல் தான் இருக்கா?
களம் வந்து அதிமுகவுக்கானது அப்படிதான் சொல்லணும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
சொல்றேன் நான். ஏன்னா எப்போதுமே தமிழக வரலாற்றை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திமுகவின் மாற்றாக பார்க்கக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
இதுல பெரும்பான்மையாக ஆட்சியில் இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
இப்பொழுதும் கூட எதிர்க்கட்சியாக இருந்தாலும் நாங்கள் எத்தனை எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம், இப்படியெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட இல்லாமல் திமுகவிற்கு பல நேரங்களில் இருந்திருக்கிறது.
ம்
ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி ஒரு நிலையை சந்தித்ததில்லை. சரிங்களா?
ம்
ஸோ அப்படி பார்க்கும் பொழுது திமுகவின் மாற்று என்று ஒரு இயக்கம் மக்களால் பார்க்கப்படக்கூடியது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்
இப்போ கடந்த தேர்தல்களில் ஒப்பிடும் பொழுது கூட்டணி கூட்டணி சரியா இல்லை, அதிமுக வின்னிங் சான்சஸ் கம்மியா இருந்தது, இதுக்கு இது காரணம் அது காரணம், இப்படி சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது.
ம்
அப்படி பார்க்கும்போது இப்போது நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு கூட்டணி அமைத்திருக்கிறோம்.
ஆ
இன்னமும் சில கட்சிகள் இணையக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது. அதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம நம்புறோம். அடுத்தது
ஒரு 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 ஸ்பிளிட் அப் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
இல்ல அதுதான்,
ஏன்னா வரேன், அதை எப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் விவரமாகவே பேசுவோம். ஏன்னா இப்போ பொதுவான களமாக இருக்கிறதுனால நம்ம விரிவாக பேச வேண்டிய சூழல் இருக்கு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வெளியே போயிருக்கிறாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏற்கனவே மூணு ஸ்பிளிட்டாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அதிமுக இல்லைன்னு அப்படின்னு நீங்க கிளைம் பண்ணலாம். ஆனால் அதிமுகவுடைய முகங்களாக அறியப்பட்டவர்கள் திரு ஓபிஎஸ்ஓ, டிடிவி தினகரனோ, செங்கோட்டையனோ, இவர்களெல்லாம் முகங்களாக அறியப்பட்டவர்கள். ஒவ்வொரு தொகுதியில ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ரெண்டு தொகுதி மூணு தொகுதின்னு ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில அது எந்த மாதிரியான ஒரு சாத்தியக்கூறை அதிமுகவுக்கு உண்டாக்கும்ங்கிற கேள்வி இருக்குல்ல.
அதாவது நீங்க சொல்லக்கூடிய மூன்று பேருமே அதிமுக என்ற இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்டவர்கள்.
ம்
அது டிடிவி தினகரன்ல இருந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்திலேயே அவர் வந்து நீக்கப்பட்ட ஒருவர்.
ம் ம் ம்
அப்ப அவர் வந்து பெரும்பான்மையா நீங்க அதிமுகவின் முகம்னு எடுத்துக்கொள்ள முடியாது.
சரி
மறுபடி ஒரு இணைப்பு வந்தது, மறுபடி அவர் நீக்கப்பட்டார்.
சரி அவர் அமமுகன்னு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி தான் அமமுக என்ற இயக்கத்தை ஒரு கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், ஒரு கட்சியின் தலைவராக மாறிவிட்டார்.
ம்
அவரை வந்து நம்ம இங்க இந்த இந்த களத்துல அதிமுக நீங்க பேசவே முடியாது, அது கிளைம் பண்றதுக்கும் சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
சரி ரைட். ம் ம்
நம்பர் டூ வந்து ஓபிஎஸ், அவரும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர். நீக்கப்பட்டவர் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்.
ம்
அதிமுகவில் இணைய முடியுமா, இணைவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது சூழ்நிலை உருவாகுமா, அப்படி இல்லை என்றால் நாம் திமுகவில் போக முடியுமா, இல்லை வேற எங்கு போக முடியுமான்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்திற்காக ஒரு முயற்சியை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார்.
ம் ரெண்டு பேருமே ரெண்டு தேர்தலில் கணிசமான அதிமுக வாக்குகளை பிரித்திருக்கிறார்கள்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அமமுக வந்து தனி களம் கண்டபோது பதினெட்டு தொகுதிகளில் மிகப்பெரிய அளவுக்கு அது அதிமுக தாக்கத்தை ஏற்படுத்தியிருங்கிறது மாற்றுக்க முடியாத உண்மை.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டு திரு OPS அவர்கள் நாலு லட்சம் வாக்குகளை பெற்று அதே ராமநாதபுரத்தில் ஒரு பெரிய அளவுக்கு இம்பாக்ட்.
ம் சரி.
இப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, ம்
அப்ப அப்ப பிஜேபியோட அவர் அலையன்ஸா சேர்ந்திருந்தார் அல்லது பிஜேபியின் ஒரு முகமாக பார்க்கப்பட்டவர் OPS.
ம் ம்
அதற்காக விழுந்த வாக்குகளா எடுத்துக்க மாட்டீங்களா அதை?
ம்
அதேதான் டிடிவி தினகரன் அவர்களும் கடந்த தேர்தலில் பிஜேபியோடு இருக்கிறார்.
சரி.
இப்ப அந்த பிஜேபி அதிமுகவின் கூட்டணியோடு இருக்கிறது.
ம்
அடுத்ததாக நீங்க சொன்ன செங்கோட்டையன் அவரையும் தவிர்த்து விட்டு நம்ம அடுத்த பதிலுக்கு நான் போக முடியாது.
ம்
அவரும் அதிமுக என்ற இயக்கத்திலிருந்து நீக்கப்பட்ட ஒருவர்.
ம்
நீக்கப்பட்டவங்க எல்லாம் இன்னைக்கு ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்தில் தன்னை நிலைநிறுத்துவதற்காக, தன்னுடைய சுயநலத்திற்காக அல்லது தனது அரசியல் வாழ்க்கையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக மட்டுமே இந்த கட்சிக்கு போலாமா அந்த கட்சிக்கு போலாமான்னு தேடி இப்போ ஒரு கட்சிக்கு அவர் தன்னை இணைத்திருக்கிறார்.
ம் நீங்கள் சொல்வது போலயே வைத்துக் கொண்டால் கூட யாருடைய வாக்குகளை அவர்கள் பிரிக்கப் போகிறார்கள் கேள்வி இருக்கா இல்லையா?
யாருடைய வாக்கு பிரிக்க போறாங்க?
அதுதான் கேள்வி.
அதுதான் நாங்களும் கேட்கிறோம்.
ம்
நீங்க சொல்ற, நீங்க கிளைம் பண்ற எங்க வாக்குகள் பிரிஞ்சு போயிடும் அல்லது அவர்களுக்கு ஒரு பெரிய மாஸ் இருந்துச்சுன்னா இதே செங்கோட்டையன் அவர்கள் ஏன் போய் தாவேக்கால போய் தன்னை இணைச்சுக்கணும்?
அது அவருடைய விருப்பம் தான்.
இல்ல இல்ல, அதாவது அதிமுக என்ற இயக்கத்தில் ஐம்பது வருஷம் இருந்தேன்னு கிளைம் பண்ற ஒருத்தர், இவ்வளவு பெரிய பதவிகளையும் பொறுப்புகளையும் பெற்றவர்னு சொன்னக்கூடிய ஒருத்தர் இன்றைக்கு நேற்றுதான் கட்சி ஆரம்பித்த ஒருவரோடு தன்னை இணைத்துக் கொள்கிறார் என்றால் அவருடைய வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
ம் ம் ம்
அவருடைய வேல்யூ என்னவா இருக்கு?
ம்
அப்ப தனிமையாக அல்லது தனக்கான ஒரு ஏங்க ஒரு சுயேட்சையா நின்னு கூட வெற்றி பெற அவரால் முடியாது.
ம்
அப்படி முடியாதுன்ற எண்ணத்துலதான் அவர் பயந்து போய் OPS மாதிரி மாறிடக்கூடாது நாமும் என்பதற்காக இன்றைக்கு திரு விஜய் அவரோடு கூட்டணி அமைக்கவும் முடியாது அல்லது அந்த கட்சியிலேயே தன்னை இணைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் அவர் இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு.
ம்
அதை வச்சு திரு செங்கோட்டையன் போயிட்டாரு, OPS போயிட்டாரு, டிடிவி அங்க இருக்கிறார், அதனால அதிமுக அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. இவங்கெல்லாம் யாரும் இருந்தாலும் இல்லை என்றாலும் இந்த இயக்கம் நிற்கும்.
ம்
மாண்புமிகு அம்மா அவர்கள் இருந்த காலத்தில் நடக்காத தோல்வி கிடையாது. அவர்களே தோற்று போயிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் இந்த கட்சியை எவ்வளவு தூரத்துக்கு வளர்த்தெடுத்து எத்தனை ஆண்டுகள் அவர் ஆட்சி செஞ்சார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
நேச்சுரலி நேச்சுரலி ஒரு இயக்கத்திற்கோ ஒரு கட்சிக்கோ வெற்றி தோல்வி என்பது சகஜமாக அது புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த கேள்வி வைத்தோம்.